உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
அட்லி டைரக்ஷனில் நம்ம thalapathy vijay வந்து தேர்ட் டைம் பேரப்பாகி நடிக்க போகிற திரைப்படம் thalapathy sixty three. இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை வந்து இன்றைக்கி ஒரு அஃபிஷியல் பூஜையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பூஜையை இப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் கூட தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஆல்ரெடி இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஆக்டர் விவேக், ஆக்டர் Kathir, அதுக்கப்புறமா யோகி பாபு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கேஷ் அண்ட் குருவே இருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம இசைப்பியல் ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கிறாரு. இன்னைக்கு மார்னிங் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை சென்னையில் ஒரு சின்ன பூஜையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பூஜையில் வந்து யாரெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம thalapathy vijay, இந்த படத்துடைய ப்ரொடியூசரான அர்ச்சனா கல்பாத்தி, இந்த படத்துடைய டேரக்டரான அட்லி, அதுக்கப்புறமா அவருடைய ஒய்ஃபான பிரியா அட்லி, இந்த படத்துடைய லிரிக்ஸிஸ்டான விவேக் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ஒட்டுமொத்த டெக்னிக்கல் டீமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த thalapathy sixty three படத்தில் இருக்க ஒட்டுமொத்த குருவுமே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இந்த சமயத்தில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பாக தற்போது ஒரு அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸ் வந்து விட்டுருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, thalapathy vijay கூட படம் பண்ணுறது எங்களுடைய கனவு அப்படின்னு, thalapathy vijay கூட படம் பண்ணுறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற இருபதாவது திரைப்படம். ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் இது வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுறதுலே இதுதான் மிகவும் பிரம்மாண்டமான படைப்பு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு மிகவும் பிரம்மாண்டமான கேஸ்டோட சுப்பீரியர் டெக்னிக்கல் குருவோட பக்கா மாஸ் ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேர்ல்டில் இருக்க பெஸ்ட் டேலண்ட்ஸால் உருவாக்கப்படும் இந்த thalapathy sixty three படம் வந்து கண்டிப்பாக நம்ம thalapathy vijay இது வரைக்கும் பண்ண படங்கள்லேயே ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம thalapathy vijay ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த படத்துடைய கேஸ்டில் தற்போது ஆக்டர் ஆனந்த்ராஜ், அதுக்கப்புறமா டேனியல் பாலாஜியும் ஆட் ஆயிருக்காங்க. அவங்களும் இந்த படத்துக்கான பூஜையில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. டேனியல் பாலாஜி வந்து இந்த படத்தில் ஒரு நெகட்டிவ் ஷேடில் நடிப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளி நம்ம தளபதியுடைய தீபாவளி அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த படத்துக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.